Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற வீடியோலாம் ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் KSK engineering college அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க, எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் கேஸ் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக இடம் விட்டு ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. இந்த மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 56 அடி நீட்டும் இருக்குதுங்க. 1680 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 BHK ஹவுஸுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸுங்க. ஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் வெளில போகிறதுக்கான விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, லாப்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டோர் வச்சு உட்டில் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்டில் பார்த்தீங்கன்னா டோர் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமை பார்த்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் வெளில பார்த்துங்க 2 யூனிட் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சு கபோர்டு வசதி, லாப்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. புகழ்பெற்ற சுவாமிமலை முருகன் கோவிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க இந்த ஹவுஸு. இது டைனிங் ஹால் ஏரியாங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, எக்ஸலேட்டர் ஃபேன் வசதி, டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை அறைங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்க லாப்ட் வசதி, கபோர்டு வசதி, லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. ஷெட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. பேக் சைடு ஃபுல்லாக செட் பேக் ஏரியா இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48 லட்சங்க. negotiable தான் ப்ரைஸு, பேசிக்கலாங்க. காமன் பாத்ரூம் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டார் கேஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த மண்ணோட தசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த மனைங்க.
அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 சதுரடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான ஹாலு, பெட்ரூமு, கிச்சனோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஷெட் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. இது லிவிங் ஹாலுங்க. இது கிச்சனு, பெட்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. இது கிச்சனுங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு லாப்டாப் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது டோரோட கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு தீவிர பெரிய பேனல் விண்டோ வசதியோட கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, லாப்டாப் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் எல்இடி லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக கொடுத்துருப்பாங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.